சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். பீகாக் டிவி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய மே மாதம் 2026 ரொம்ப பற்பல நல்ல விஷயங்களை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக வருதுங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த மாதத்தில் ஆரம்பம் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா விநாயக பெருமானுக்கு உகந்தமான சதுர்த்தியில் ஆரம்பிக்குது. அதே போல் முடியக்கூடிய நாள் அப்படிங்கிறது இந்த சதுர்த்தி அப்படின்னு வருது. ரொம்ப அற்புதமாக பிள்ளையாருக்கு உகந்த நாளாக இந்த மாதம் வருகுதுங்க. மேலும் இந்த மாதத்தில் தான் சூரிய பகவானினுடைய கிருத்திகை நட்சத்திரத்தில் போகக்கூடிய கத்திரி அப்படின்னு சொல்லக்கூடிய அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்குதுங்க. மே மாதம் 24ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 28ஆம் தேதி வரை இந்த அக்னி நட்சத்திரமானது இருக்குங்க. அதனால் இந்த மாதம் கத்திரி வெயில் வரக்கூடிய ஒரு காலம் இது. இந்த கத்திரியிலே செய்யக்கூடிய பல நல்ல விஷயங்கள் இருக்கு. முக்கியமாக தவிர்க்க வேண்டிய சில விஷயங்களும் இருக்கு. அதை என்னங்கிறதையும் கவனிப்போம். அதே மாதிரி இந்த மே மாசத்துல ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வைகாசி மாதம் வரும். இந்த வைகாசி மாதம் அப்படிங்கிறது தான் முருகப்பெருமான் அவதாரம் செய்த வைகாசி விசாகம் அப்படிங்கிற ஒரு அருமையான நாள் வரக்கூடிய இந்த வைகாசி மாசத்துல தான் வருது. அதே போல் இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா மே மாதம் 4ஆம் தேதி, மே மாதம் 9ஆம் தேதி, மே மாதம் 11ஆம் தேதி, 14, மே 16, மே 18, 19, மே 23, அதே போல் மே 28 அப்படின்னு எல்லா நாட்களுமே இதில் மாதத்தில் சொன்ன மேற்கூறிய எல்லா நாட்களுமே சுப முகூர்த்த நாட்கள் வருது. அதனால் இந்த மாசத்துல அநேகமான முகூர்த்த நாட்கள் வரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இம்மாதம் வருதுங்க. கூடுதலாக இன்னொரு என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மாசத்துல மே மாதம் 2ஆம் தேதி ஆதிசங்கரர் அவர்கள் அவதாரம் செய்த சித்திரை மாசத்தினுடைய திருவாதிரை நட்சத்திரம் வருது. அதில் தான் ஆதிசங்கரர் பகவத் பாதாள் அவதாரம் செய்தது. அதே போல மே மாதம் 8ஆம் தேதி, மே மாதம் 8ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா பெருமாளுக்கு உகந்தமான ஏகாதசி வருகிறது. மே மாதம் 10ஆம் தேதி சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம், சனி மகா பிரதோஷம் வருகிறது. அதே போல மே மாதம் 16ஆம் தேதி ரொம்ப சிறப்பான விநாயகர் பெருமானுக்கு உகந்த சங்கடஹர சதுர்த்தி வருகிறது. மே மாதம் 12ஆம் தேதி தான் சித்ரா பௌர்ணமி வருதுங்க. இந்த சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது எல்லா விதமான தேவதைகளுக்கும், அதாவது சிவபெருமானாகட்டும், பெருமாள் ஆகட்டும், அதே போல தாயார் மகாலட்சுமி ஆகட்டும், அம்மன் பார்வதி அன்னை ஆகட்டும், எல்லா தேவதைகளுக்கும் சிறப்பானது. குறிப்பாக இந்த சித்ரா பௌர்ணமி தினத்திலே தான் வந்து சித்திரகுப்தன் அவர்கள் நம்மளுடைய பாப்ப கணக்கை சரிபார்க்கக்கூடிய ஒரு நாள் அப்படிங்கிறது நம்மளது நம்பிக்கை. அதனால தான் வந்து இன்றைய தினத்துல தான தர்மங்கள் செய்வது ரொம்ப சிறப்பானது. அதுவும் இந்த சித்ரா பௌர்ணமியில எழுத்தாணி, ஏடு, நோட்டு, பேனா, புஸ்தகம், அதே போல ஒரு முறத்துல வச்சு இதை வந்து முடியாதவங்களுக்கு இதை தானம் செய்வாங்க, படிக்கிற மாணவர்களுக்கு கொடுப்பாங்க. இதெல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பானது இந்த சித்ரா பௌர்ணமியில செய்யறது. அதே போல இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாசத்துல 2 சனி பிரதோஷம் வருகிறது. மே மாதம் 24ஆம் தேதி மறுபடியும் இந்த சனி பிரதோஷம் வருகிறது. அதே மாதிரி மே மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமையில முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்த அமாவாசை வருதுங்க. அதுவும் வந்து அஸ்வத்த பிரதக்கணம் செய்வதற்கு உகந்தமான நாள் இந்த அமாவாசை. மூலத்தோ பிரம்ம ரூபாய மத்தியத சிவரூபிணே அக்ரத விஷ்ணு ரூபாய விரக்ஷ ராஜாயத்தே நமஹா அப்படின்னு இந்த மந்திரத்தை சொல்லித்தான் அந்த அஸ்வத்த பிரதக்கணம் அப்படிங்கிறத செய்வாங்க. அதானங்க அஸ்வத்த பிரதக்கணம் அப்படின்னா, அமாவாசை திங்கட்கிழமையிலே என்றைய தினம் சேர்ந்து வருகிறதோ அன்றைய தினம் செய்யக்கூடியதுதான் இந்த அஸ்வத்த பிரதக்கணம் அப்படிங்கிறது. அதாவது அரச மரம், வேப்ப மரம் இரண்டு மரங்களும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த கஷேத்திரத்துல அதுல வந்து அந்த மரம் இரண்டு இருக்குமாக விஷ்ணு மகாவிஷ்ணு மகாலட்சுமியாக, அதே போல பார்வதி பரமேஸ்வரனாக பாவனை செய்து திருக்கல்யாண வைபவம் நடைபெற்று வைப்பாங்க. அந்த விருட்ச கல்யாணம்னு பேர். இந்த விருட்ச கல்யாணம் முடிந்த அந்த க்ஷேத்திரத்துல தான் இந்த அஸ்வத்த பிரதக்கணம் செய்ய வேண்டும். அது போல செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் மே மாதம் 26ஆம் தேதி. இது போல வந்து இந்த அஸ்வத்த பிரதக்கணம் வருகிறது. அன்றைய தினம் நம்ம வந்து இது மாதிரி விருட்சங்களை வணங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குறிப்பாக அரச மரம், வேப்ப மரம் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த க்ஷேத்திரத்துல அந்த விருட்சத்தை வணங்கினால் நமக்கு நல்ல பலன் பரிபூர்ணமாக கிடைக்கும். இது போல பல எண்ணற்ற நல்ல விஷயங்களை தரக்கூடிய மாதமாக இந்த மே மாதம் வருது. உங்களுடைய ராசிக்கு பிரத்யேகமா இந்த மே மாதம் என்ன பலன் இருக்கு, எதெல்லாம் ஒரு ப்ளஸ் இருக்கு, எதெல்லாம் நீங்க கவனமா இருக்கணும், என்ன மைனஸ் இருக்கு, எந்த சுவாமியை வணங்கணும் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவா பார்ப்போங்க. சிம்ம ராசியாகிய உங்களுக்கு இந்த மே மாதம் 2024 எப்படி இருக்குங்கிறத கவனிப்போங்க. அதாவது இந்த மாசத்துல உங்களுடைய ராசிநாதன் ஒரு ஆட்சி பலத்துல இருக்கார். முதல்ல நல்ல உச்ச பலத்துல இருக்கார். நல்ல உச்சத்தில் இருக்கக்கூடிய உங்க ராசிநாதன் ஒரு நல்ல அமைப்பு 11ஆம் பாவத்துல இருக்காரு. அதே மாதிரி வந்து இந்த மாசம் 15ஆம் தேதி அவரை வந்து உச்ச பலத்துல இருந்து 10ஆம் வீட்டுக்கு மாறுறாரு. 9ஆம் வீட்டுல இருந்து 10ஆம் வீட்டுக்கு மாறுறாரு சூரிய பகவான். இது வந்து ஒரு நல்ல அமைப்புன்னு சொல்லலாம். கூடுதலாக இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு இருக்கக்கூடிய குரு பகவானை சொல்லலாம். ஏன்னா 11ஆம் இடம், 11ஆம் இடங்கிறது லாபஸ்தானம்.
லாபத்தில் குருங்கிறது அமோகமான நல்ல மாற்றம். அதாவது இந்த மாசம் 11ஆம் தேதி வரைக்கும் 10ஆம் வீட்டில தான் குரு இருக்காரு. 11ஆம் தேதிக்கு மேல தான் மே மாசம் 11ஆம் தேதி குருவினுடைய மாற்றம் உங்களுடைய 11ஆம் வீட்டுக்கு வராரு இல்லைங்களா? அதே மாதிரி சூரியனும் இந்த மாசம் 15ஆம் தேதி தான் உங்களுடைய 10ஆம் வீட்டுக்கு வராரு. சூரியன் 10ல இருக்கிறது நல்லது, 10ல பாவியாவது இருப்பினும் நன்று அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அந்த வகையில பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிநாதனே 10ல இருக்காரு. உங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவார். நீங்க ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, அந்த வேலையில உங்களுக்கு ஒரு டைனமோவா இருக்கு. இந்த வேலை செய்வோமா இல்லை வேலையை மாறுவோமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு வச்சுப்போம். அந்த வேலைங்கிறதே ஒரு சாஸ்வதமான வேலை அற்ற சூழ்நிலைங்கிறது மாறி உங்களுக்கு சாஸ்வதமான வேலை, இந்த வேலை தான் எனக்கு திருப்தியான வேலை, இந்த வேலை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இதைத்தான் நாம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்கும். அதனால திருப்தியா அதிருப்தியான வேலைகளை இனிமேல் நீங்க செய்யவே முடியாது. மனசுக்கு சந்தோஷமான வேலையை செய்ய போறீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு வாழ்வாதாரம் உயரப்போகுது. உங்களுடைய ஜீவ ஆதாரம் இதைத்தான் நம்மளுடைய வாழ்க்கை, இதை மூலியமா தான் நான் ஜீவிதம் பண்ண போறேன், இதுதான் நமக்கு நல்லது அப்படிங்கிறது எதுவோ அதை நீங்கள் தேர்ந்தெடுக்க போறீங்க. பொதுவாகவே 10ஆம் இடங்கிறது ஜீவனஸ்தானம், 9ஆம் இடம் அப்படிங்கிறது அந்த ஜீவனஸ்தானத்திற்கு எது அடிப்படையாக இருக்கக்கூடிய கல்வி என்னவோ அதுதான் 9ஆம் இடம். 9 10 சம்பந்தம் இல்லைன்னு வச்சுங்க, அவர் படிச்சது ஒன்றா இருக்கும், வேலை பார்க்கறது வேறு இடமா இருக்கும். அது மாதிரி ரெண்டுக்கும் ரொம்ப கான்ட்ரடிக்ஷனா போயிடும். அது மாதிரி இப்போ வந்து உங்களுக்கு இந்த 10ஆம் இடம் வலிமையாகுது இல்லைங்களா? அதனால வேலை உங்களுக்கு மனசுக்கு சந்தோஷமான வேலை கிடைக்க போகுது. குரு பகவான் 11ஆம் இடத்தில் இருக்க வரப்போகிறார். அதனால எந்த வேலை உங்களுடைய வாழ்க்கைக்கும் நல்லதோ, உங்களுடைய வாழ்க்கைக்கும் எது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயமோ அதற்கு உண்டானபடியான ஒரு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். கூடுதலாக என்ன கவனிச்சிங்க அப்படின்னா, உங்களுக்கு ஒரு பெரிய மனிதரினுடைய ஒரு பெரிய உறவு, ஒரு பெரிய சகாயம், பெரிய ஆதரவு இந்த மாசத்துல கிடைக்க போகுதுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய லெவல் அப்படியே மாறிடும், பெரும்படியாக மாறும். ஏன் அப்படின்னா உங்களுடைய 7ஆம் பாவம் அப்படிங்கிற இடத்துல இப்போ சனி பகவான் இருக்கிறாரு. அதுல ராகு பகவானும் மாறி இருக்காரு. ஏப்ரல் மாசம் 26ல அவரும் மாறிட்டாரு. அப்போ அந்த இடம்ங்கிறது பல, அதாவது கடந்த ஒரு 2 வருஷமாவே எங்கதானே சனி இருக்காரு. அதனால நண்பர்களினுடைய சேர்க்கையிலேருந்து கொஞ்சம் விலகியே இருப்பீங்க, அல்லது உங்களுக்கு தேவையற்ற நண்பர்கள் சேர்க்கையாகவே ஏற்பட்டுட்டு இருக்கும். உங்களுக்கு எது ஆரோக்கியமான வளர்ச்சியான ஒரு சிநேகிதமோ அதுவே ஏற்பட்டு இருக்காரு. அந்த சூழ்நிலைங்கிறது இப்போ மாறிடும். அந்த 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறாரு. 11ஆம் இடத்துல இருந்து லாப குருவினுடைய பார்வை 7ஆம் பாவத்திலே பார்க்கறது. ஏன்னா 7ஆம் இடங்கிறது கலத்திரஸ்தானம் வாழ்க்கை துணைவரை குறிக்கும். அடுத்ததாக உங்களுடைய கூட்டாளியை குறிக்கும். உங்களுடைய நண்பர்கள் யாரோ, உங்களுடைய நண்பர்கள் எது, அதுவும் குறிப்பான நண்பர்கள் அப்படின்னா இந்த இடத்துல எது தொழில் முறையாக இருக்கக்கூடிய நண்பர்கள் மிக மிக முக்கியம் இல்லைங்களா? அந்த தொழில்முறை நண்பர்களினுடைய ஆதரவு இந்த மாசத்துல இருந்து நல்லபடியா கிடைக்கும். ஏன்னா அந்த ஸ்தானத்தை குரு பார்க்கிறாரு. அந்த இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ஏற்கனவே அதையெல்லாம் உங்களுக்கு கட் பண்ணியிருப்பாரு. இப்ப குரு பார்க்கறதுனால மறுபடியும் யார் யாருடைய நண்பு சிநேகிதம்லாம் தேவையோ அவங்களெல்லாம் கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து உங்கள்கிட்ட ரீஜாயின் பண்ணிட்டு அவங்களுடைய தேவையை உங்களுக்கு வைப்பாரு. உங்களுக்கு என்னென்ன உங்களுடைய தேவையை அவருக்கு வச்சு விட்டுருவாரு குரு பகவான். அதனால பரஸ்பரம் இரண்டு பேருக்கும் நல்ல அன்பு அப்படிங்கிறது அதிகரிக்கும். உங்களுக்கும் உங்களுடைய தொழில் முறையாக இருக்கக்கூடிய உறவு முறைகள், தொழில் முறையாக இருக்கக்கூடிய நண்பர்கள்ட்ட நல்ல அபிவிருத்திகள் ஏற்படுங்க. அதே மாதிரி கூடுதலாக 11ல வரார் இல்லைங்களா சூரிய பகவானு, 10ஆம் பாவத்துல இருக்க வரார் இல்லைங்களா? அதனால மாத சம்பளம் வாங்குறவங்களாக இருந்தாலும் சரி, அல்லது அரசியல் மதுரை துறையில இருக்கிறவங்களுக்கும் சரி, நல்ல வளர்ச்சிகள் ஏற்படும். அதே மாதிரி 7ஆம் பாவத்தை குரு பார்க்கறதுனால திருமணம் ரொம்ப நாளா தள்ளி போகக்கூடிய சிம்மராசிக்காரங்களுக்கு திருமணமானது ஏற்படும். 5ஆம் பாவத்தை பார்க்கறாரு, அதனால வந்து வம்ச அபிவிருத்திகள் ஏற்படும். உங்களுக்கு திருமணமாகிறது, உங்களுக்கு குழந்தை பிறக்கிறது, அல்லது உங்களுடைய குழந்தை, நீங்க வயசான காலத்துக்கு வந்துட்டீங்க, உங்க பையனுக்கு திருமணம் ஆகாம இருக்கா, உங்க பையனுக்கு திருமணம் நடக்கும். அல்லது உங்களுடைய குழந்தை, பெண் குழந்தை இன்னும் பூப்படையாம இருக்காங்களா, பருவ காலம் வந்திருக்கு, அது எப்ப பூப்படைப்பாங்கன்னு நினைச்சிட்டீங்களா, இந்த காலத்திலே பூப்படைவதற்கான வாய்ப்புகள் ஏற்படலாம். அல்லது உங்க குழந்தைக்கு, உங்க பையனுக்கு குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு, அதாவது அடுத்த அடுத்த ஜெனரேஷன் உருவாகுவதற்கான வாய்ப்பை இந்த இடத்தை குரு பார்க்கறதுனால, 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால ஏற்படுதுங்க. ஒரு பெரிய நல்ல விஷயம். அதே மாதிரி வந்து நல்ல தொழில் அபிவிருத்திகள் ஏற்படும். மாற்று வழி, அதான் மாற்று வழினா என்னன்னா புரிஞ்சுங்க. பொதுவாக நீங்க ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இன்னொரு பார்ட் டைமோ ஒரு பிஸ்னஸ் பண்றீங்க இல்லையா, அந்த மாதிரி தன்மை இருந்ததுன்னா அந்த பார்ட் டைம் பிஸ்னஸ் அப்படிங்கிறது தான் பொருள் ஈட்டக்கூடிய ஒரு மாற்று வழி அப்படின்னு பேர். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சின்ன முதலீட்டின் மூலமாக பெரிய லாபங்கள் உங்களுக்கு வந்து சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. கூடுதலாக இந்த மாசத்துல நீங்க செய்ய வேண்டியது சனி பகவான் வழிபாடு செய்யணுங்க. ஏன்னா கண்டக சனி இல்லையா, அதனால சனி பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் எள்ளு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுவாங்க. மகான்கள் வழிபாடு நன்மையை பரிபூர்ணமாக உங்களுக்கு தருங்க. இது போல இந்த மாதத்தினுடைய ராசி பலன் பார்க்கும்போது நீங்க கவனிச்சுக்கலாம். அதாவது உங்களுக்கு நான் சொல்லும் போது இப்ப சனி பகவானை ஸ்புடம் பண்ணும்போது கும்பத்துல இருக்கிறத வச்ச மாதிரி தான் உங்களுக்கு பலனை சொல்லிட்டு இருக்கோம். இது பார்க்கும்போது என்னங்க சனி பயிற்சிலாம் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க, நீங்க என்ன இன்னும் சனி மாறாம அப்படியே தான் இருக்கார் அப்படின்னு நீங்க சொல்லலாம்னு நினைக்கலாம். இந்த வருடம் 2025 சனி பயிற்சி கிடையாது வாக்கிய முறைப்படி. 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி தாங்க சனி பெயர்ச்சி. இது வந்து நமக்கு மட்டும் இல்லை, வாக்கியப்படி அனுஷ்டானம் பண்ணக்கூடிய எல்லா கோவில்கள்லையும் எல்லா விதமான கோவில்கள், அதாவது உங்களுக்கு புரியும்படி சொல்லணும் அப்படின்னா நவக்கிரக கோவில் இருக்கு இல்லையா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய நவக்கிரக கோவில், சூரிய பகவானுக்கு இருக்கக்கூடிய சூரியனார் கோயிலாகட்டும், சந்திர பகவானுக்கு இருக்கக்கூடிய திங்களூர் கோயிலாகட்டும், அதே போல அங்காரகனுக்கு இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் கோவிலாகட்டும், புத பகவானுக்கு இருக்கக்கூடிய திருவெண்காடு ஆகட்டும், அதே போல குரு பகவானுக்கு இருக்கக்கூடிய ஆலங்குடி, திட்டை, திருச்செந்தூர் போன்ற கோவில்களாகட்டும், அதே போல வந்து சுக்கிர பகவானுக்கு இருக்கக்கூடிய கஞ்சனூர் ஆகட்டும், அதே போல சனி பகவானுக்கு இருக்கக்கூடிய திருநள்ளாறு, திருக்கொல்லிக்காடு, எள்ளூர், எல்லத்தூர், நிறைய கோவில் இருக்கு. எல்லா கோவிலாகட்டும், அதே போல வந்து ராகு பகவானுக்கு இருக்கக்கூடிய திருநாகேஸ்வரம், திருப்பாம்புபுரம், அதே போல வந்து நாகேஸ்வரன் கோவில், எல்லா கோவிலாகட்டும், கேது பகவானுக்கு இருக்கக்கூடிய கீழ பெரும்பள்ளம் போன்ற பல விதமான கோவில்கள், திருவண்ணாமலை கோவிலாகட்டும், எல்லா கோவில்லையும் வாக்கிய முறைப்படி தான் அனுஷ்டானம் பண்றாங்க. எல்லாருமே சனி பெயர்ச்சியை மே மாசம் 6ஆம் தேதி 2026 அப்பதாங்க சனி பெயர்ச்சியை அனுஷ்டானம் பண்றாங்க. அப்பதான் வந்து சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதனால நாமும் வந்து வாக்கிய முறைப்படி தான் இந்த அனுஷ்டானத்தை பண்ணணும். அதனால அப்பதான் நமக்கும் நல்ல சுபிக்ஷங்கள், நல்ல அபிவிருத்திகள் ஏற்படணும். சனி பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் எள்ளு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வோம். அவருடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக எல்லோருக்கும் கிடைக்கட்டும். சிவாய நமஹ.